வா அப்படி வா, அப்படி பண்ணு வா, அடி வா, அங்கரம்மா வா, வாமலா பண்ணு வா. ஏய் ஏய், என்னடா அது புல் சரக்குல இருக்க மாதிரி இருக்கு. தண்ணி போட்டியா இல்ல தண்ணியை நீ போட்டியா உன்னைய தண்ணி போட்டுச்சா? வா அப்படி. யாரும் ஆனா பெண்ணா?
சாப்பா கருப்பனே
அவனு பேரு? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? எனக்கும் உனக்கும்.
பால் கொண்டு போவான்.
சரி,
இந்த மாப்பிள்ளை பற்றியே தானே வச்சாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே போனோம்.
அப்படியா? சரி
என் மேலே ரொம்ப பாசமாக பார்த்தான்.
சரி, அதனால வந்துட்டேன். நீ வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
2 வருஷம் ஆகுது.
2 வருஷமா என்ன தொந்தரவு பண்ண?
கருத்து பண்ணி
வேற
கொஞ்சம்லாம் குறையும்.
வேற?
ஒன்றும் பண்ணலப்பா,
சரி, உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளைட்டு போகிறதுக்கு? வேணாட்டு போகிறதுக்கு போயிடுறியா?
எனக்கு ஒன்றும் வேணாம்பா.
சத்தியம் பண்ணிட்டு போ. வயசு கொடுத்தா முக்காலும் சத்தியமா, சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, பாடி கருப்பு சத்தியமா, நீ கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா, உன் பிள்ளை விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போகிறேன்.
முக்கால் சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாடி கருப்பு மேலே சத்தியமா, கும்பிட்ற தெய்வம் மேலே சத்தியமா, நான் எப்படி போயிடுறேன்பா, வரமாட்டேன். முக்காலும் சத்தியமாக போகிறேன்பா.
அடுத்த ஆள், அடுத்த ஆள், அடுத்த ஆள் வா. அப்படி அடி வா, அடி அப்படி அடி வா. ஆனா பெண்ணா யார் வந்திருக்க?
ஆமாப்பா பொன்னுசாமி
பேரு? எதுக்கு பொண்ணு சாமி வரல வந்தியா?
இவன் என்னை சுற்றி சுற்றி வந்தான்பா.
ஆ, சுத்தி சுத்தி வந்தானா? எங்கே சுத்தி வந்தான்?
ஆமாம்,
எந்த ஊர்ல சுத்தி வந்தான்?
பக்கத்தில் தான் மடத்தூரில் ஒரு பெரிய காரியத்துக்கு வந்தோம்.
பக்கத்துல என்ன ஊரு? மடத்தூர். சரி. ஆ சரி சரி, புடிச்சுக்கிட்ட.
என்னை சுற்றி சுற்றி வந்தான். நான் பிடிச்சிக்கிட்டேன்.
நீ பிடிச்ச என்ன தொந்தரவு பண்ண இவனை?
இவனை காலு கையெல்லாம் வீங்கும்.
ஆ சரி, உன் வேலை தானா?
ஆமாம், வேற என்ன, கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவு பண்ணுவேன்.
சரி, வேற? ஆ ஆ சரி, இப்போ என்ன வேணும் உனக்கு? இவனை விட்டு போகிறதுக்கு கிழங்கு கிழங்கு உண்டா?
நான் கிளம்பு தரப்பா. ஆமாம்
கிழங்கு ரொம்ப பிடிக்குமாடா பொன்னிச்சாமி?
ஆமாப்பா, ஆமாம்.
நீ என்ன பொம்பளை பிடிக்காம நிறைய பொம்பளை வச்சிருந்தியா?
எப்பா எனக்கு கிழங்குன்னா பொம்பளைய
ஆ, இல்லை பொம்பளை பிடிக்குமாமே உனக்கு? ஒரு பொம்பளை விட முடியா?
இப்போ நான் எனக்கு கல்யாணம் ஆனதே லேட்டு.
ஆ சரி, அதனால பொம்பளை பார்த்துக்கிறத.
ஆமாம்,
எத்தனை பொம்பளை பார்த்து உண்மையை சொல்லு.
நான் நிறையா எனக்கு எம்ஜிஆர்னே பேர்.
ஆ, பேரு எம்ஜிஆர் மாதிரி எத்தனை பொம்பளை வச்சிருந்த சொல்லு.
ஆமாம், நான் நிறையா ஒரு 10-15 இருக்கும்.
எத்தனை சொல்லு? 10 15.
ஆமாம்,
எப்படி வச்சிருந்த? வப்பாட்டி வச்சிருந்தியா இல்லை எப்படி வச்சிருந்த?
நான் இளம்பிள்ளைக்கு வேலைக்கு போவேன்.
அதனால எல்லாம் ரைட் லைன் பண்ணியிருக்கேன். அது ஓன் திறமை இருந்தா அது ஒன்று, அதை நம்ம பங்கிடக்கூடாது.
ஆமாம்,
இந்த சாப்பிடு. 10 15 பொம்பளை நல்ல குடும்பம்டா. பொண்ணுச்சாமி பற்றி அப்படி இருந்திருக்கேன். உங்களாம் திறமை இருக்கா? திறமை இல்லையா? குச்சிகள் நல்லா சாப்பிடுவேன். ஐயா பாப்பா, திருடு தம்பி, எங்க திருடுவேன்?
திருடி தும்பா பார்க்கலாம்.
போச்சுடா, அடுத்த உள்ள திருடு தம்பானா.
ம்
சாப்பிடு, நல்லா சாப்பிடு. நன்னா இருக்கா?
ம்
இப்போ குச்சிக்கிழங்கு வேணுமா உனக்கு? உனக்கு வேணாமா? அடுத்த உனக்கு திருடி திம்பானா?
ம் போதும்பா.
என்ன வேணுமா? போதுமா? தூக்கி போடலாமா?
ம் ம்
குச்சிக்கிழங்கு வேணும் எடுத்துக்கிட்டுங்க. பொடிச்சாமி குச்சிக்கிழங்கு. அடுத்து என்ன வேணும்? மெதுவாக நொக்கிக்க போகுது பாவம். சமயத்தை ஆத்தமிழ் சத்தியமா?
தாத்தா மேல சத்தியமா, பாடி கருப்பு மேல சத்தியமா, அப்புறம் தெய்வமா சத்தியமா, இந்த வீடு வரமாட்டேன்.
பாடி கருப்பமான சத்தியமா, நீ கூப்பிடுற தெய்வமான சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன்.
சத்தியமா போகிறேன்.
வாடா அர்த்தால், ஏய் வா அப்படி, அடி வா, அடி அப்படி வா, பண்ண அடி அப்படி வா, அப்படி ஏய் வா, அப்படி இறங்கி வா, வா அப்படி. ஆ அவ்வளோதானா? ஆ இந்த உடனே தூக்கி அடிச்சுலாம் ரெடி ஆயிரும். ஆ ஆ ஆ பேர் என்ன? உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.